Welcome to Erode R G kitchen.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாத பிரசாத வகையில் மா இஞ்சி சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சாதம் ஒரு கப், லெமன் ஜூஸு, எலுமிச்சம்பழம் சாறு, தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை, கடுகு, தேவையான அளவு உப்பு, துருவின மாங்காய் இஞ்சி, கொஞ்சமாக எப்பயும் யூஸ் பண்ணுற நார்மல் இஞ்சி, காரத்துக்கு வரமிளகா, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இப்போது அடுப்பில் சட்டி வச்சுருக்கோம். எண்ணெய் காயட்டும். கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரியட்டும். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது இதில் கடலைப்பருப்பு சேர்க்குறேன், உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். ரெண்டும் செவக்கட்டும். இப்போது இதோட கொஞ்சம் நிலக்கடலை சேர்க்குறேன். இதுவும் ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். மாங்காய் இஞ்சி இந்த சீசனில் தான் கிடைக்கும். இது கொஞ்சம் மாங்காவோட டேஸ்டோடு இருக்கும், அதனால் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது பருப்பெல்லாம் பாருங்கள், வரமிளகா சேர்த்தாச்சு. இப்போது கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இதோட இப்போது கொஞ்சமாக இஞ்சி சேர்க்குறேன். அதோட மாங்காய் இஞ்சியும் சேர்க்குறேன். இதோட பட்டை வாசனை போகிற வரைக்கும் வறுக்கணும். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் வர வதக்குனா போதும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது சாதம் சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டோன்னா மா இஞ்சி சாதம் ரெடி ஆயிரும். இப்போ நல்லா சாதம் கலந்து விட்டாச்சு. கடைசியாக இதுக்கு கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு சேர்க்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது மாங்காய் இஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அருமையான மா இஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு படைச்சிட்டு நிவேத்தியம் வச்சுட்டு எல்லோரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.